வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடியது தை மாத ராசி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த உடைய கட்டான்றது வந்து பார்க்கும்போது கடக ராசியில் பிறந்தவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஒரு டேலண்டானவங்கன்னு சொல்லலாம், அதி புத்திசாலின்னு சொல்லலாம். அழகையிலையும் சரி அறிவிலையும் சரி ஒரு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஒரு டேலண்டானவங்க தான் சொல்லுவேன் நான். காரணம் என்ன அப்படின்னா, உங்கள் ராசிக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான். அப்போ உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா நவகிரகத்திலேயே ஒரு தேவதை யார், ஒரு அழகான கிரகம் யார் அப்படின்னா சந்திரன் தான். அப்படியாப்பட்டவன் பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனுடைய அழகு தேவதையுடைய கிரகத்தில் பிறந்தவங்க தான் இந்த கடகராசி. அப்போ அவங்க ராசியில் பிறக்கும்போது நீங்களும் அழகானவங்களா அற்புதமானவங்களா ஒரு டேலண்டவங்க தான் இருப்பீங்களே தவிர விவரம் இல்லாதவங்களாம் இருக்கவே மாட்டீங்க. அப்படி இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து பார்த்தீங்க எப்படின்னா இந்த கடகராசிக்கு, ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் ஒரே போராட்டமாக போயிடுச்சுங்க. அப்போ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு ஒவ்வொரு கடகராசிக்காரங்களுக்கும் இருக்க தான் செய்யுதுங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்தே உங்களுக்கு அஷ்டமத்து சனி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த ஒரு வருட காலமாக அஷ்டமத்து சனியில் சிக்கிக்கிட்டு ரொம்ப கஷ்டத்தில் அனுபவிக்கக்கூடிய ராசி யாருன்னா இந்த விட கடகராசி தான். அப்படியாப்பட்ட ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம் பார்த்தீங்கன்னா அதாவதுன்றது போராட்டமாக இருந்தாலும் அதில் இருந்து ஜமாளித்து வெளியில் வரக்கூடிய திறமையும் கொடுத்துருக்கிறாரு. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா இந்த தை மாதம் பிறக்கக்கூடிய தருணம் வந்து பார்க்கும்போது நிகழும் மங்களகரமான சோபகிருத வருடம் தை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கும்ப ராசியில் தனசு லக்னத்தில் ராகு பகவானுடைய திசையில் முந்நூற்றி பதினெட்டு டிகிரியில் தான் இந்த தை மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கப்படக்கூடிய இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவத்துப்படி நாலாவது ராசி கடகராசி. இந்த கடகராசிக்கு இந்த தை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார்? ஏன்னா ஒவ்வொரு மனசுக்குள்ளார இருக்கிற எதிர்பார்ப்பு என்ன, தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்கிறாங்களே, அப்போ இந்த தை பிறந்தது நமக்கு ஒரு மாற்றம் இருந்துராதா? ஏன்னா ஒரு வருஷமாக பிச்சை எடுக்காத நிலமையில அவ்வளோ கஷ்டப்படக்கூடிய நிலைமை தான் இந்த கடகராசிக்காரங்களுக்கு. தொழிலிருந்தும் முன்னேற்றம் இல்லை, வருமானம் இருந்து எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல, மாடு கறக்க பூனை குடிக்க கரெக்டாக இருக்குது. அப்போ இருந்து தங்கம் சம்பாரிச்சா தவிட்டு பொடி, மாணிக்க சம்பாரிச்சா மத்தியான செலவு, வெள்ளி வந்தால் விரையும்.
அப்போ என்னடான்னு பார்க்கும்போது நமக்கு பின்னாடி வந்தவங்க இன்றைக்கி முன்னாடி போயிட்டுருக்கிறாங்களே, இன்றைக்கி அவங்க வீடு கட்டிட்டாங்க, மண் வாங்கிட்டாங்க, மனை வாங்கிட்டாங்க, நல்லா இருக்கிறாங்க, நம்மளால் மட்டும் ஏன் சாதிக்க முடியல? நம்மக்கிட்ட டேலண்ட் இல்லையா, திறமை இல்லையா, அழகு இல்லையா, அறிவு இல்லையா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மனசில் ஒரே போராட்டம் தான். அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேயாவது கஷ்டப்பட்டுட்டோம், இருபத்தி நாலுலேயாவது நம்ம நல்லா இருப்போம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அருமையான ஒரு தருணம் தான் இந்த தை மாதம். ஆனால் இந்த தை மாதத்தில் எப்படி இருக்கும், எந்த பிரபஞ்சம் நமக்கு என்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோங்க. அப்படி இருக்கும்போது இந்த உடைய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு முதலாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம், குரு பகவானுடைய நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய சனி பகவானுடைய நட்சத்திரமான இன்றைக்கி வந்து பார்க்கும்போது பூச நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய புதன் பகவானுடைய நட்சத்திரமான ஆயில்ய நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அப்போ மூன்று நட்சத்திரங்கள் ஒம்பது பாதங்கள் அடங்கிய மிக ஒரு அருமையான ஒரு ராசி கடகராசி. அந்த கடகராசிக்கு இந்த உடைய கட்டான்றது வந்து தை மாதம் என்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மனிதனுக்குமே பார்க்கும்போது ரொம்ப ஒரு முக்கியமான கடவுள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல தாய் தந்தை, தாய் தந்தைக்கு அடுத்தபடி குலதெய்வம். அப்போ குலதெய்வத்தினுடைய வழிபாடு பொதுவாக எல்லா ராசிக்காரங்களுக்குமே நல்லதுங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோன்னா, எந்த கோயில் ஃபேமஸாக இருக்குது, எந்த கோயில் பெருசாக இருக்குது, எந்த கோயிலுக்கு போனால் நல்லா இருக்குமா நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோமா தவிர போயிட்டு வரோமா தவிர நமக்கு எந்த தெய்வம் கும்பிட்டா நல்லா இருக்கும், நம்ம தெய்வ ஜாதகத்துக்கு எந்த தெய்வம் அனுகிரகமான தெய்வன்றதை நம்ம பார்க்கறதே இல்லை. அப்படி இருக்கும்போது இப்போ உங்களுக்கு வந்து அனுகிரகமாக இருக்கக்கூடிய தெய்வம் நமக்கு என்ன அப்படின்னா முதலே சொன்னால் ஃபஸ்ட்டு குலதெய்வம். ரெண்டாவது தெய்வம் என்ன அப்படின்னா அதாவது வந்து பால திருப்பரி சுந்தரி. பால திருப்பரி சுந்தரின்றது வந்து பார்த்திங்கன்னா நெமிலியில் இருக்குங்க, அதாவது அரக்கோணம் பக்கத்தில் இருக்குது. அந்த கோயிலுக்கு போய் ஒரு அதாவது அர்ச்சனை பண்ணிட்டு வந்தால் நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் பார்த்திங்க அப்படின்னா இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஒரு வருஷமாக பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டம். வெள்ளாமை பண்ணுறவங்களுக்கு ஃபுல்லாகவே நஷ்டம்தான். ஆடு மாடு நாய் கோழி பூனை உயிர் ஜீவன் வளர்த்தனவங்களுக்கெல்லாம் ஒன்று செத்து போயிருக்கணும், தொலைஞ்சு போயிருக்கணும், கூப்பிட்டு விற்றுருப்பீங்க, எதுவுமே பிரயோஜனம் இல்லை. அடுத்தது வந்து பார்த்துட்டிங்க எப்படின்னா கொடுத்த காசு வாங்க முடியல, வாங்கின நகை வைக்க முடியல, வச்ச நகையை திருப்ப முடியல, மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா இந்த இருபத்தி மூணு ஃபுல்லாகவே ஒரே போராட்டம் தான். அப்போ இந்த இருபத்தி நாலுலையாவது நல்லா இருக்குமா, அப்போ இந்த தை மாதமாவது மாற்றம் கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது இப்போ குரு பகவான் நாலாம் இடமா உங்கள் ராசி பார்க்குறதுனால எப்படி பார்த்தாலும் மாதிரி ஸ்தானத்தை இன்றைக்கி வந்து பார்க்குறாரு. குரு வந்து மேசத்தில் இருந்து உங்கள் ராசி பார்க்குறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு குரு பகவான் வந்து பத்தில் இருக்கிறாரு. பத்தில் குரு இருந்தால் பதவி கூட பறி போக மாட்டான். அப்போ காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி. அஷ்டம சனின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அதாவதுன்றது வந்து தொழில் குரு ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கி வந்து பார்க்கும்போது எட்டு அதாவதுன்றது பார்க்கும்போது பத்தில் குரு வந்து உட்காரும்போது என்ன ஆகுது அப்படின்னா பதவி பறிபோகுன்றதுக்கு காரணம் என்ன, நீங்கள் நல்லது பண்ணுனா கூட உங்களுக்கு பொல்லா பண்ணுற பேர் தான் வரும். கொடுத்ததை கேட்டால் கூட அடுத்தது பகை தான். மற்றவங்களுக்கு போய் ஜாமீன் கிழித்து போட்டாலோ பத்து ரூபா வாங்கி கொடுத்தாலோ உங்களுக்கு நல்ல பேர் இருக்காது. நீங்கள் தான் போட்டு கட்டுற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளார ஒரே போராட்டம் தான். சாப்பாடு செய்யும் போது இருக்கிற நிம்மதி சாப்பிடும் போது இல்லை, படுக்கும்போது இருக்கிற நிம்மதி எந்திரிக்கும் போது இல்லை. வீட்டுக்கு வந்தால் வேலைக்கு போகலாமா, வேலைக்கு வந்தால் ரோட்டுக்கு போகலாமா, அங்கே போனால் இங்கே வரலாமா, இதே குழப்பம்தான். கிட்டத்தட்ட இந்த ஒரு வருஷமாக எப்படி இருக்கிறன்னா பைத்தியம் ஒன்று பிடிக்கல, அந்த மாதிரி நிலைமை இருந்தாலும் இந்த தை மாதமாவது நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தாலும் உங்கள் தொழிலில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக சொல்கிறேன், திருடாத முன்ன திருடன்ற பேர், செய்யாத முன்ன செஞ்சுன்ற பேர், கட்ட வாங்காத முன்ன வாங்கினன்ற பேர் கண்டிப்பாக வரும். தொழிலில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதோ, மற்றவங்களோட பிரச்சனைக்கு போய் தலையிடுறதோ நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா மனைவி சொத்து, தாய் வழி சொத்து, பூர்வீக சொத்துல ஏதாவது நம்ம முயற்சி பண்ணலாம்னா எடுக்கிறது வேஸ்ட்டு தான். ஏன்னா கை கெட்டுறது வாய் கெட்டது, வாய் கெட்டுறது கை கெட்டது இந்த தை மாதம். இதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா படிப்புக்கு உகந்ததுன்னு பார்த்தா படிப்புக்கு கண்டிப்பாக உகந்ததில்லை. படிப்பில் கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கும். என்ன படித்தாலும் மைண்டில் ஏறாது. விளையாட்டுத்தனம் அதிகமாக இருக்குமா தவிர படிப்பில் அக்கறைன்றது அதிகமாக இருக்காது. சரி, புத்திர பாக்கியமாக தான் நல்லா இருக்குமா அப்படின்னு பார்த்தா புத்திர பாக்கியன்றது வந்து பார்க்கும்போது உங்களுடைய ஜாதக ரீதியாக எப்படி இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இது வந்து பொது பலனில் வந்து பார்க்கும்போது கொஞ்சம் இன்றைக்கி சுமாராக தாங்க இருக்குதுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா புத்திர பாக்கியம், ஏன்னா இன்றைக்கி வந்து பார்க்கும்போது கடகராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி சுக்கிர பகவானாகப்பட்டது உங்களுக்கு அஞ்சில் இருக்கிறார் அப்படின்னா புத்திரஸ்தானத்தை பார்த்தாலும் கொஞ்சம் தாமதம் பண்ணுவார். ஏன்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து கொடுக்குற மாதிரி கொடுப்பாரு, தாமதம் பண்ணுவார். அப்போ நீங்கள் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் செய்துக்கிட்டு தான் இருக்கிறீங்களே தவிர காலதாமதமாகுது. அப்போ உங்கள் ஜாதகம் நல்லா இருக்குதுங்களா? ஏன்னா ஒருத்தரோட சுய ஜாதகம் நல்லா இல்லாத நம்ம என்ன தான் ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் லட்சக்கணக்கில் கொட்டி ட்ரீட்மெண்ட்டை எடுத்தாலும் ஜாதகன்றது ஒன்று நல்லா இருக்கணும் இல்லை. முதல்ல நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம பிறந்த டேட் ஆஃப் பர்த்து கரெக்டாக, நம்ம பிறந்த நேரம் கரெக்டான்றதை முதல்ல நீங்கள் எடுத்துக்கிட்டு எங்கே போய் பார்த்து பார்த்தாலும் அவங்க அதுக்கு தகுந்த உங்களுக்கு பலன் வழியை காட்டுவாங்க. நாம் சொல்கிற நேரத்தை வச்சு ஜாதகத்தை எழுதிட்டோம் ரெண்டாவது அதை வச்சு பார்த்துக்கிட்டு தப்பான ஜாதகம் பார்த்துட்டு நமக்கு நல்லா இல்லை நல்லா இல்லைன்னா எப்படி நல்லாயிருக்கும்? அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகம் நல்லா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தில் புத்திரஸ்தானத்தில் அஞ்சாம் இடம் நல்லா இருந்துட்டாருன்னா பாதிப்பு இல்லை. அப்போ உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் சுத்தம் இல்லையா, அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது இருந்தால் புத்திரபாகியம் தாமதமாகும்.
சனி இருந்தாலோ குரு இருந்தாலோ கண்டிப்பான்றதை வந்து பார்த்திங்கன்னா தாமதமாகும். ஏன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையிலேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு புத்திர பாக்கியம் நல்லா இருக்கிறாரா, புத்திரஸ்தானம் அஞ்சாம் இடம் நல்லா இருக்கிறாரான்றது ஒரு தடவை பாருங்கள். அப்போ இதையும் தாண்டி வந்து பார்க்கும்போது இன்றைக்கி ஏழாம் இடத்துல வந்து திருமணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய, ஏன்னா இன்றைக்கி இந்த கடகராசிக்கு வந்து பார்க்கும்போது ஏழாம் இடத்துக்கு அதிபதி யார் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இன்றைக்கி நூறு சதவீதன்றதை பார்க்கும்போது இன்றைக்கி என்னதான் உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒரு கல்யாண பார்வை பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஒரு பொண்ணு பார்த்துட்டீங்க வரீங்க, இல்லை ஒரு மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போனாங்க, நம்மளை பார்க்குற நேரம் அவங்களுக்கு தான் நல்லா இருக்கிறத தவிர நமக்கு நல்லா இல்லையே, அப்போ என்ன காரணம் ஏது காரணம் தெரியலையே அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்திலையுமே நூறு சதவீதம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கலஸ்தரஸ்தானம் நல்லா இருந்தால் தான் மாங்கலி பலம் நல்லா இருக்கும். அந்த கலஸ்தரஸ்தானம் நல்லா இல்லை அப்படின்னா கண்டிப்பாக தாமதமாகும். ஏன்னா இது ஏன் உங்களுக்கு இந்த அடிப்படையை சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு ஆண் அதாவது அடித்தளமே உங்களுக்கு சரியில்லை, அஷ்டமத்து சனி நஷ்டங்களை பண்ணிக்கிட்டே தான் இருப்பாருங்க. அப்போ அதே மாதிரின்றதை பார்க்கும்போது உங்கள் ஏன்னா ஒவ்வொரு இது வந்து ஒரு கோடி பேர் இருக்காங்க அப்படின்னா ஒரு கோடி பேருக்கு நான் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, நான் சரியில்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம என்னன்றதை தெளிவாக சொல்ல முடியும். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த கடகராசிக்கு நூறு சதவீதம் வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பால திருப்பர சுந்தரி நெமிலியில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வந்தால் நிச்சயம் உங்களுக்கு ஒரு மாற்றங்களை கொடுத்துருவார். அப்போ இதையும் தாண்டி உங்களுடைய ஜாதகத்தில் வந்து எப்படி நம்ம தெரியாமல் பொது பலனில் வந்து நான் நல்லா இருக்குன்னு சொல்ல முடியாது, சரியில்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்றைக்கி இந்த பொது பலன் எப்படி இருக்குதுன்னா கடகராசிக்காரங்களுக்கு இப்போதைக்கு சரியில்லை. ஏன்னா கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா இப்போ குரு வந்து மேசத்துல இருந்து உங்கள் ராசி வந்து நாலாம் இடமா பார்க்குறாரு. அப்போ நாலாம் இடமா பார்க்குறாருன்னா மாதிரஸ்தானத்தை பார்க்கும்போது தாய்க்கோ தந்தைக்கோ கொஞ்சம் மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். ஆப்ரேஷன், ஹாஸ்பிட்டல், மருந்து மாத்திரை செலவுகள் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அப்போ இதை போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கும்பராசியில் இருக்கக்கூடிய அதாவது வந்து பார்க்கும்போது சனி பகவான் உங்களுக்கு எத்தனை இடத்தை பார்க்குறாருன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவரும் பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ பார்க்கக்கூடிய இடம் வந்து சனி பகவான் எட்டாம் இடத்துல இப்போ இருக்கிறாரு. உங்கள் ராசிக்கு எட்டில் இருக்கிறாரு. அப்போ எட்டில் சனி இருக்கும்போது என்ன பண்ணுவார்னா அவரும் கொஞ்சம் உடல் உபாதிகளை கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அப்போ எந்த காரணத்தை கொண்டும் சனி பகவான் எட்டாம் இடம் ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் பாதிப்பார். ரெண்டாவது குரு நாலாம் இடத்துலேருந்து தாய்க்கு கொஞ்சம் தொந்தரவுகள் கொடுத்துக்கிட்டு தான் இருப்பார். அப்போ இதையும் தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தை மாதமாவது நமக்கு நல்ல மாற்றம் கொடுக்குன்னு எதிர்பார்த்தோமே, நமக்கு கொஞ்சம் சரியில்லாத இருக்கிறாருன்னா நாமளாக போய் ஒரு விஷயத்தில் சிக்கிக்க வேண்டாம். ஏன்னா அஷ்டமத்து சனி ஒரு பக்கம், அதுக்கு நீங்கள் திருநள்ளாறு போயிட்டு வந்தால் ஓரளவுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா சனி பகவான் இருக்க வேண்டிய ஆலயம் எங்கன்னா திருநள்ளாறு. திருநள்ளாறு போய் கருப்பு துணி கட்டி குளித்து விட்டுட்டு வந்தால் இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இதையும் தாண்டி இப்போ வண்டி வாகனம் எடுக்கலான் இருக்கிறேன், இல்லை சொந்தமான தொழில் தொடங்கலான் இருக்கிறேன் அப்படின்னா தயவு செய்து இப்போதைக்கு வேண்டாம். அப்படி ஏதாவது பண்ணலாம்னா உங்கள் ஜாதகத்தை முதல்ல ஒருத்தர்கிட்ட கொடுத்து பார்த்துட்டு செய்யுங்க. ஏன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா உங்கள் பொது பலனில் இப்போதைக்கு வண்டி வாகனமோ சுய தொழிலோ ஒரு முதலீடு போட்டு இப்போ எதுவும் செய்ய வேண்டாம்.
இல்லை நான் வெளிநாடு போகலான் இருக்கிறேன், வெளிநாடு போகிறதுக்கு உண்டான ஒரு முயற்சி எடுக்கலாம், பணம் கட்டலான் இருக்கிறேன்னா கண்டிப்பாக சனி பகவானுக்கு எதிர்பார்ப்பு பிடிக்காது, அது ஒரு தாமதம் பண்ணிடுவார். அப்போ இதை தாண்டி பார்க்கும்போது நமக்கு நூறு சதவீதன்றதை பார்க்கும்போது இப்போது நிலைமைக்கு திருமணம் ஸ்தானம் ஓரளவுக்கு ஒரு மன நிறைவு கொடுத்துருவார். வீடு கட்டலாம், வீடு ஆல்ட்ரு பண்ணலாம், ஒரு இடம் வாங்கி கிரையம் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம். அதாவது செலவானாலும் முதலீடு மிச்சன்ற மாதிரி. அப்போ உங்களுடைய நேரகாலம் உங்களுக்கு வந்து பார்க்கும்போது இப்போதைக்கு உங்களுக்கு எப்படி தான் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மே மாதம் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் குரு பயிற்சின்றது ஆகும்போது இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பார். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலில் இருக்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது மூணாம் இடத்துக்கு வரும்போது அதாவது வந்து சகோதர ஸ்தானம் தைரியஸ்தானத்துக்கு வராரு. அப்போ நமக்குள்ளார ஒரு புத்துணர்ச்சி கொடுத்துருவார். பரவாயில்ல, இந்த குரு பயிற்சி நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு காலகட்டம் உங்களுக்கு ஓரளவுக்கு கொடுத்துருவார். மொத்தத்தில் என்ன அப்படின்னா இந்த கடகராசி பிகாருக்கு பிறந்தவங்களுக்கு நின்று நிதானமாக பொறுமையாக போகிறது இந்த மாதம் கொஞ்சம் நல்லதுங்க. சரிங்களா? ஆனால் எதையும் தவிர்த்து நான் என்ன சொல்கிறேன்னா, இது முழுக்க முழுக்க உங்கள் ஜாதகத்தை கணிச்சியோ என்னோடய ஜாதகம் கணிச்சு கணிச்சு எடுத்த காணொலி கிடையாது. இது பொது பலன் தானுங்க. அதனால் உங்கள் ஜாதகத்தை நீங்கள் ஒரு தடவை இண்டிவிஜுவலாக நீங்கள் தனிப்பட்ட முறையில் பார்த்துக்கிட்டு எந்த கோயிலுக்கு போனால் நல்லது, எப்படி இருந்தால் நல்லதுன்றது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இல்லை இந்த பொது பலன்லேயே போதுமான அளவுக்கு இருக்குதுங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நான் முன்னே சொன்ன மாதிரி பால திருப்பர சுந்தர கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு இருக்கிறேன்னா கண்டிப்பாக போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி பக்கத்தில் இருந்தால் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, சனி பகவான் வழிபடுங்க, நல்லது. மெயினாக சனிக்கிழமை சனிக்கிழமை குளிச்சுட்டு சாப்பிடுங்க. எள்ளும் சோறும் பிசைஞ்சு காகத்துக்கு வச்சுட்டு சாப்பிட்றது நல்லது. கா எந்த சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, போக முடியாத சூழ்நிலையாக இருந்தால் டெய்லி தலையோடு தண்ணி ஊற்றிட்டு சூரிய பகவான் நமஸ்காரமாவது பண்ணுங்க. கண்டிப்பாக ஓரளவுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாக கூட போகும்னு சொல்லுவாங்க. மொத்தத்தில் உங்களுடைய நேர காலம் இப்போதைக்கு கொஞ்சம் தொந்தரவில் தான் இருக்குதுங்க. ஆனால் தை மாதம் ஒரு மாற்றம் கொடுக்கணுங்கன்னா தெய்வத்தினுடைய அனுகிரகங்கள் தான் இப்போதைக்கு உங்களுக்கு தேவை. சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த Phoenix ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தேவை தவிர உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை முழுமையாக நீங்கள் பார்த்ததுக்கு என் மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.